வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, நம்ம சேனல் எப்பயுமே விவசாயிகளுக்காக மட்டுமே வீடியோ போடுற, விவசாயிகள் பயன்பெறணும், விவசாய லாபகரணம் ஆகணும்னு தான் வீடியோ போடுற ஒரு சேனல் தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், சார் என்னோடய வயலில் வந்து அதிகப்படியான கோரை இருக்குது, அந்த கோரையை கட்டுப்படுத்துறது எப்படி? ஏன்னா நான் மருந்து கொடுக்குறேன், களைக்கொல்லி கொடுக்குறேன், அது வந்து கண்ட்ரோல் ஆகிற மாதிரி இருக்குது, திரும்பி திரும்பி வந்துக்கிட்டு இருக்குன்றாங்க. இப்போ நான் சொல்கிற இந்த மருந்தை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கோரை வந்து உங்கள் வயலில் வந்து சுத்தமாக இருக்காது. காரணம் என்னென்னா, இது வந்து கோரையை மேலே மட்டும் அழிக்கிறது இல்லை, கோரையோட கிழங்குல போய் அதனோட கிழங்குகளையும் அடிவரை அழிக்கக்கூடிய ஒரு களைக்கொல்லியை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இதனோட அளவு என்ன, இது எந்தெந்த பயிர் கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வேண்டிய தகவல் வந்து உங்களுக்கு முழுமையாக சேரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஆதரவும் தான் நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்ப ஆதரவாக இருக்குது. அதேமாரி சில பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் உங்களோட சப்ஸ்கிரைப் வந்து நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபும் தான் இந்த சேனல் வளர்கிறதுக்கும் பல விவசாயிகளுக்கு பயன்படுறதுக்கு வீடியோ போடுறதுக்கும் ஒரு உந்துதலாக இருக்கும். சரி விவசாயிகளே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோரைக்கிழங்கு நம்ம விவசாயம் பண்ணுறோன்னா அதில் மிகப்பெரிய சவால்னு பார்த்தீங்கன்னா கோரைக்கிழங்கு. ஏன்னா விவசாயிகளுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா களைகள், அந்த களைகளை கட்டுப்படுத்தினாதான் பயிர்களை வளர்க்கவும் சரி, நம்ம கொடுக்குற உரங்களை பயிர்கள் எடுக்கும். இல்லைன்னா கோரைகள் இருந்தால் கோரைகள் எடுத்துட்டு பயிர்களை வளர விடாது. பல வகையில் நமக்கு பொருளாதார இழப்பும் மகசூல் இழப்பும் ஏற்படுத்தும். அதனால எந்தெந்த களைக்கு என்னென்ன மருந்து அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நான் கோரைக்கு சொல்கிறேன், வேற ஏதாவது களைகளுக்கும் உங்களுக்கு களைக்கொல்லி வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு இந்த களைக்கொல்லி என் வயலில் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கு தனி வீடியோவாக எடுத்து போடுறேன். சரி விவசாயிகளே, இன்றைக்கி வந்து கோரைக்கிழங்கு, அது கிழங்கு வரை அழிக்கக்கூடிய ஒரு களைக்கொல்லி தான். இந்த களைக்கொல்லி பார்த்தீங்கன்னா போஸ்ட் எமர்ஜென்சி ஹெர்பிசைடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா முளைத்த பின் பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லிங்க. இந்த களைக்கொல்லியோட கெமிக்கல் பேர் என்னன்னா ஹேலோ சல்ஃபரான் மெத்தில் அப்படின்னு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டபிள்யூஜின்னு. டபிள்யூஜினா ஒன்றும் இல்லை, வெட்டபிள் குருணை வடிவில் இருக்கும் அப்படின்றது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா செம்பாரா அப்படின்றது தனுக்கா கம்பெனியில் செம்பாரான்னு வரும். இது வந்து ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு கிராம் தேவைப்படுங்க. எனக்கு டேங்க் அளவு வேணும் அப்படின்னா மூணு புள்ளி ஆறு கிராம் மூணு புள்ளி ஆறு கிராம் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் ஒரு டேங்க்குக்கு. டேங்க் அளவு என்ன அப்படின்னு பதினாறு லிட்டரு டேங்க் வரைக்கும் இந்த அளவு தான் மூணு புள்ளி ஆறு கிராம் அப்படின்றத நீங்கள் பயன்படுத்தலாம். இதை நீங்கள் பயன்படுத்துறதுனால இது வந்து என்னன்னா கோரைக்குள்ள ஊடுருவி அதனோட அடி கிழங்கு வரைக்கும் போய் அது அந்த கிழங்கு வரை அடி வரை வந்து இது அழிக்கக்கூடியதுங்க. இதை அடித்த உடனே பார்த்தீங்கன்னா என்னடா நம்ம அடித்து உடனே அழியல அப்படின்னு நினைப்பீங்க. இதை அடித்து ஒரு எட்டு நாளுக்கு மேலே தான் ரிசல்ட்டே தெரியும். அப்போ தான் கோரை இப்போ வந்து தண்டுலாம் பார்த்தீங்கன்னா பழுப்பு நிறத்தில் மாறி சுத்தமாக அது இருந்த ஒரு இருபது நாள்லாம் அது இருந்த இடம் தெரியாமல் போயிடும். இதில் என்ன ஒரே ஒரு இந்த மருந்தில் ஒரு இதுன்னா, இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த போகத்துக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா நூறு கோரை இருக்குன்னா நீங்கள் அடுத்த போரை அடுத்த போகம் யூஸ் பண்ணும் போது இருபத்தஞ்சி கோரைக்கு மேலே உங்கள் வயலில் இருக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு எஃபெக்ட் உள்ள ஒரு மருந்து, கோரைகளுக்கு மிகவும் சிறந்த ஒரு மருந்து. அதனால இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்துங்க. இது என்னென்ன பயிருக்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். கரும்புக்கு பயன்படுத்தலாம், மக்காச்சோளம், தக்காளி, மரவள்ளி, மல்லிகை பூ செடி, சம்மங்கி, வாழை, இந்த மாதிரி பயிர்களுக்கு நீங்கள் பயன்படுத்தணும். அதே மாதிரி இதை பயன்படுத்தும் போது மிதியடி ஈரம் இருக்கணும். ஏன்னா மிதியடி ஈரம் இருந்தால் தான் இதனோட செயல்பாடுகள் வந்து ரெட்டிப்பாகும். அதே மாதிரி இது எந்த நேரத்தில் பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா காலை வேளையில் வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது அதிகப்படியான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். காரணம் என்னென்னா காலை நேரத்தில் களைகள் வந்து சுவாசிக்கும். அப்போ அந்த நேரத்தில் இந்த மருந்துகளை நீங்கள் கொடுத்தீங்கன்னா டக்குன்னு வந்து நம்ம கொடுக்குற மருந்து உள்ளே ஊடுருவி எவ்வளோ சீக்கிரம் வந்து தன்னோட வேலையை களைக்கொல்லி ஆரம்பித்து சுத்தமாக வந்து அழிக்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி விவசாயிகளே, நான் வந்து களைக்கு கோரை வரை அழிக்கக்கூடிய இந்த களைக்கொல்லியை பற்றி சொல்லியிருக்கேன். சில பேர் நான் நெல் விவசாயம் பண்ணுறேன், என் வயலில் இந்த கோரை பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் தரிசாக இருக்கும் போது தண்ணி வைக்க வாய்ப்பு இருந்தால் தண்ணி வச்சிடுங்க. இல்லை மழை பெய்யும், அந்த மாரி மழை பெஞ்சு வைக்க ஒரு நாள் விட்டு இன்னைக்கு மழை பெய்யுதுன்னா உடனே அந்த மிதியடி ஈரம் இருக்கணும், உடனே இந்த மருந்தை பயன்படுத்தலாம். இதை நீங்கள் தரிசு நிலத்துல பயன்படுத்தி நீங்கள் ஒரு முப்பது நாளுக்கு மேலே அதில் வந்து நெல்லே பயிரிடலாம். அதனால எந்த பாதிப்பும் வராது.
ஆனால் முப்பது நாள் வரைக்கும் நீங்கள் அதில் பயிரிட முடியும் கூடாது. இந்த முப்பது நாளுக்கு மேலே நீங்கள் நெல்லை பயிரிடலாம். நெல்லுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. அந்த ஆனால் உங்கள் வயலில் அந்த கோரையை வந்து கட்டுப்படுத்திடும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். நன்றி விவசாயிகளே.